தோள்பட்டை வாதம். இந்த தோள்பட்டை வாதம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே நிறையா பேருக்கு வர ஆரம்பிச்சிருது. அதிகமான வந்து சுகர் பேஷண்ட்டுகளுக்கு, அதே மாதிரி ப்ரெஷர் பேஷண்ட்டு, இது மாதிரி இப்போ வயசான பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டை வாதம் வந்து நிறையா பேரை பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் வந்து எப்படின்னா ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதே வலி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த தோள்பட்டை வாதம்ன்றது வந்து இறுக்கத்தினால வரக்கூடியது. எதனால வந்து இந்த தோள்பட்டை வாதம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோள்பட்டையை சுற்றி உள்ள ரொட்டேட்டர் கப் மசில்னு சொல்லுவோம். இந்த ரொட்டேட்டர் கப் மசில் என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா சுப்ராஸ்பைனேட்டஸ், இன்ஃப்ராஸ்பைனேட்டஸ், சப்ஸ்கேபுலரிஸ், அதே மாதிரி டீரிஸ் மைனர், இதெல்லாம் வந்து ரொட்டேட்டர் கப் மசில்னு சொல்லுவோம். இந்த கப் மசில் வந்து இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஜாயிண்ட் வந்து ஸ்டிஃப் ஆகிட்டு ஈஸியாக, அதாவது பொதுவாக பார்த்தோம்னா periarthritic shoulder, adhesive capsulitis, frozen shoulder, இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மக்களை பாதிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அது வந்து ஒரு டைனமிக் ஜாயிண்ட். இப்போ sternoclavicular joint, acromioclavicular joint, scapulo thoracic joint, glenohumeral joint, இது மாதிரி நாலு ஜாயிண்ட் இன்வால்மெண்ட் ஆகிறதுனால அதை டைனமிக் ஜாயிண்ட்னு சொல்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு மூட்டும் கூட நம்ம உடம்புல. அப்போ இந்த மூட்டு வந்து எதனால இருக்குது அப்படின்னா சுகர்னால, ஏஜ் ஆகுறதுனால. பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே பக்கம் வந்து தலையை வச்சு இந்த கையை அமுக்கி படுக்கும்போது, நீண்ட நாள் படுக்கும்போது இது மாதிரி வந்து சோர்வு ஏற்பட்டு இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த ஜாயிண்ட் வந்து ஸ்டிஃப் ஆகிடும். இப்போ அந்த ஜாயிண்ட் ஸ்டிஃப் ஆயிடுச்சு அப்படின்னா கடுமையான வலியை கொடுக்கும். அதுவும் பெண்களுக்கு இது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்டு கூட அவங்க ஒத்துழைக்க மாட்டாங்க. அந்த அளவு கடுமையாக வலிக்கும். சாதாரணமாக பெண்களால் வந்து வலியை வந்து அதிகமாக தாங்க முடியாது. இது மாதிரி வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கூட செய்ய விட மாட்டாங்க. அவ்வளவுக்கு வந்து ஒரு கடுமையான வலியை கொடுக்கும். அதே மாதிரி இது யார் அதிகமாக பாதிக்கும் அப்படின்னா ஆண்களைத்தான் அதிகமாக பாதிக்கும். நிறையா பேர் பாதிக்கப்படுறவங்க வந்து இந்த தோள்பட்டை வலினால வந்து ஆண்கள் தான். இப்போ இது மாதிரி எனக்கு தோள்பட்டை வலி வந்துருச்சு, நான் நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நான் ஆர்த்தோ டாக்டர்கிட்ட பார்த்தேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணேன், அந்த ஜாயிண்ட்லேயே இன்ஜெக்ஷன் பண்ணேன், நிறையா ஃபிசியோதெரபிஸ்ட்டு கூட பார்த்தேன், அப்படியும் எனக்கு சரியாகலை அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த பிரச்சனை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா நம்ம வந்து அந்த ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு இருக்கிறோம் ஃபிசியோதெரப்பியில். என்ன அப்படின்னா ஒன்று அனுபவபூர்வமான ஸ்பெஷலிஸ்ட்டு, இன்னொன்று ஆர்த்தோபீடிக் மேனுவல் ஃபிசியோதெரபி படித்த ஃபிசியோதெரபிஸ்ட்டு, அதே மாதிரி ட்ரை நீடிலிங் தெரபியில் வந்து எக்ஸ்பர்ட்டான ஃபிசியோதெரபிஸ்ட்டு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறோம். அப்போ எங்கள்கிட்ட நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணுவோம் அப்படின்னா நீண்ட நாள் வந்து ஒரு செவத்துல வந்து ஒரு ஆணியை அடித்து வச்சுட்டோம்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த ஆணி செவத்தோட நல்ல அட்டாச்மெண்ட் ஆகி இறுகிடும். அதனால அந்த ஆணியை ஈஸியாக எடுக்க முடியாது. நம்ம திடீர்னு ஃபோர்ஸாக எடுக்கணும்னு முயற்சி பண்ணாலும் அந்த ஆணி வந்து டேமேஜ் ஆகி உடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ அது எந்த அந்த ஆணி பிரச்சனை இல்லாமல் எடுக்கணும்னா அதை மெதுவாக மொபிலைஸ் பண்ணி அதை எப்படியாவது உடையாமல் எடுக்கணும். அப்போ ஒரு அனுபவம் உள்ள பிசியோதெரபி மருத்துவர்னால, இந்த ஸ்பெஷலிஸ்ட்னால ஈஸியாக வந்து அந்த மெத்தடு படி ஈஸியாக எடுத்துடலாம். இதுக்கு நீங்கள் வந்து மாத்திரை மருந்து ஊசின்னு அதிகமாக சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக அவசியம் இல்லை. நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்தாலே போதும். எந்த மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல் அதை முறைப்படி எப்படி எடுக்கணுமோ அது மாதிரி எடுத்து நீங்கள் என்ன நிலைமையில் இந்த பிரச்சனை இருந்தாலுமே அதை ஈஸியாக ஒரு நாள்லையோ அதிகபட்சம் ஒரு மூணு சிட்டிங் இல்லைன்னா ஒரு ஏழு சிட்டிங்லேயோ கண்டிப்பாக இந்த பிரச்சனை யாருக்கு இருந்தாலும் சரி பண்ணி தர முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.